Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நாம் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள அயோத்தியில் பிரசித்தி பெற்ற ராமர் கோயிலை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஜனவரி மா கடந்த வருடம் ஜனவரி மாதத்தில் கும்பாபிஷேகம் நடந்தது. அதாவது நம்ம திரு மோடி அவர்களால், பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களால் நம்ம வந்து கும்பாபிஷேகத்தை நம்ம அவர் நடத்தி வச்சார். அதை நாம் வந்து டிவிலெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ வந்து அந்த ராமர் கோயிலில் ஒரு சின்ன பிரச்சனை, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்னென்னா, அயோத்தி ராமர் கோயிலுக்கு ஏராளமான பக்தர்கள் வந்து இப்போ இந்த கோயிலை கட்டினதுக்கப்புறம் வெளியூர்லேருந்து நிறையா மக்கள் வந்து ராமர் கோயிலை பார்க்குறதுக்கு வந்துட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ என்னென்னா, இந்த கோயிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுப்பதற்கு, புகைப்படம் எடுக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஒருவர் அயோத்தி ராமர் கோயிலுக்கு சென்ற நிலையில் அவர் கண்ணாடியில் கேமரா வைத்து புகைப்படம் மற்றும் வீடியோ பதிவு செய்துள்ளார். இந்த கூலிங் கிளாஸின் விலை மட்டும் ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகும். மேலும் அவர் வந்து கூலிங் கிளாஸில் கேமரா வைத்து ஃபோட்டோ எடுத்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதன் காரணமாக அவரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.